Alright. பாப்போம் போவோம். பாருங்க, ஓகே, நல்லா தான் இருக்குது. டெலிஃபோனும் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. தங்கிட்டு போகிறான். இன்றைக்கு தங்கிட்டுனே தங்கிட்டு கொலிச்சிக்கு போயிட்டு அந்த அப்ளிகேஷன் போட்டு நாங்கள் எக்ஸ்டர்னலில் வந்து டெஸ்ட் எழுத போகிறோம். அப்போ ப்ரைவேட்டாக டெஸ்ட் எழுதி போட்டு அதுக்குரிய ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு German பறக்க போகிறோம். வாங்க.
இன்றைக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் தான் முதல் முடியும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஒருக்கா வரணும். வந்து திருப்பி எக்ஸாமுக்கு 10ஆம் தேதி 15ஆம் தேதி மேலே எக்ஸாம் நடக்கும்.
பாருங்கடா, அந்த மாதிரி சாப்பாடு, சூப்பர் சாப்பாடு. இந்த சாப்பாடு இப்போ ஜூஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தாஸ். கோட்டைக்கல்லாறில் எங்கட வீட்டை நின்று தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று இரவு நான் கொழும்புக்கு போகிறேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு பாடம் கற்பதற்காகத்தான் கொழும்புக்கு போவதாக இருக்கிறேன். அதாவது இந்த வயசிலும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கும். அதற்கு முதல்ல இன்றைய திருக்குறள் நாங்கள் பார்த்துட்டு போவோம். இன்றைய திருக்குறளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 133வது திருக்குறள். மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அதாவது கற்றவற்றை மறந்துவிட்டால் மீண்டும் படித்து கொள்ள முடியும். ஆனால் பிறப்புக்கான சிறப்பு சேர்க்கும் ஒழுக்கத்தை நாங்கள் தவறினால் இழிந்த குலத்தில் பிறந்தவராக கருதப்படுவார்கள். நாங்கள் எங்களுடைய பண்பிலிருந்து எப்பவும் மாறக்கூடாது. அதுதான் நன்மை, அதான் நல்ல குலத்தவருக்கு அழகாகும். குலம் பல இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு என்ற ஒரு பண்பு இருக்குது. அந்த பண்பிலிருந்து நாங்கள் எப்பவும் மாறக்கூடாது என்பதுதான் திருக்குறளுடைய அர்த்தம். வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்ப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அதாவது ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். யார் எங்களோட சேர்ந்து உண்மைக்கு உண்மையான நேசத்தோட இந்த உலகத்துக்கு நன்மை சேர்க்க விரும்புகிறாங்களோ அவங்க எங்களோட சேர்ந்து கொள்ளணும். பொறாமை பிடித்தவர்கள், எரிச்சல் பிடித்தவர்களும் வருவார்கள், போவார்கள். அதை பற்றி நாம் சிந்தனை கொள்ள தேவையில்லை என்பதை கூறிக்கொண்டு இன்றைக்கு ஒரு பாடல் ஒன்றையும் பாட இருக்கிறேன். என்ன காரணம் என்று இந்த பாடலுக்கு பிறகு சொல்கிறேன் பாருங்க. மனிதன் என்னும் வேடம் போட்டு மிருகமாக வாழ்கின்றோம். தீர்ப்பு ஒன்று இருப்பதை மறந்து தீமைகளை செய்கின்றோம். காலம் மீண்டும் திரும்பாதே, பாதை மாறி போகாதே, பூமி கொஞ்சம் குலுங்கினாலே நின்று போகும் ஆட்டமே. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ளே போற கதை உனக்கு தெரியுமா?
நீ கொண்டு வந்ததென்ன, நீ கொண்டு போவதென்ன, உண்மை என்ன உனக்கு புரியுமா? இந்த பாடலை முழுமையாக கேட்காதாக்கள் கேட்டுட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு இந்த வாழ்க்கையில அர்த்தம் யதார்த்தம் நாங்கள் எப்படி வாழணும் என்றதுக்கு இந்த பாடல் ஒரு உதாரணமாக இருக்கும். எதுவும் நாங்கள் கொண்டு போக போதும் இல்லை, எதுவுமே எங்களோட வந்து சேர்றது இல்லை. எங்களுக்கென்ற ஒரு வாடகை வீடு அந்த உலகம். இந்த வாடகை வீட்டில் நாங்கள் இருக்கும் வரைக்கும் நன்மையை செஞ்சுட்டு போவோம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விடயம் உண்டு நான் சொல்லணும். கடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து நிறைய என்ன ஒரு 100க்கு 40 விதமானவர்கள் வந்து நான் ஜெலஸ் பிடிச்சவன், பொறாமைக்காரன், அப்படி அதனால தானே அப்படி சொன்னதான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வாழ்ந்துட்டு போகட்டும், நான் யாரையுமே வந்து பொறாமைப்பட்டு ஜலசில் யாரையுமே தடை செய்ய நான் விரும்பலை. எந்த பக்கம் உள்ள நியாயத்தை நான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த விடயம் குறித்து உங்களுக்கு தெரியாதாக்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணீங்களோ தெரிஞ்சாக்கள் கமெண்ட்ஸ் பண்ண தெரியல. முதலாவதாக அந்த தம்பி தான் வீடியோ போட தொடங்கினவர். எனக்கு எதிராக அவர் தான் முதல் முதலாக வீடியோ போட தொடங்கினவர். அவர்தான் என்னை குறித்து நான் சதி செய்கிறேன், லொரியால் அடிக்க பார்த்தேன், திட்டமிட்டு அப்புறம் நிறைய வியூஸ் வரக்குள்ளே நான் அவருக்கு சதி செய்கிறேன் அப்படியெல்லாம் நிறைய நிறைய சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டுதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்போ என்னோட பழகி போட்டு நல்லா ஒண்டா உறவாகி நல்லா அன்பாக பழகி போட்டு திடீரெண்ட மாதிரி என்னட்டு சொல்லாமல் ஒரு வீடியோ ஒன்று பார்க்கும்போது இப்படியான ஒரு பிழையான கருத்தை ஒரு ஆள் முன்வைக்கும்போது உங்களோட அன்பா ஒரு ஆள் பழகுறாங்கன்னு வைங்களேன். இப்போ உங்களோட அன்பா நெருக்கமாக பழகுறாங்கன்னு வைங்க. இப்போ நெருக்கமாக பழகும்போது எந்த விதமான உங்களுக்கு எந்த வித முரண்பாடும் இல்லை, எந்த விதமான மன வருத்தங்களும் இல்லை. அப்போ அப்படி இருக்கும்போது திடீர்ன மாதிரி இன்னும் அந்த மற்ற நபர் வந்து உங்களை குறித்து குற்றம் சாட்டி தகாத வார்த்தைகளால் உங்களை வந்து பிழையா சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் மனம்? திடீர்னு மாதிரி கத்தி எடுத்து குத்துன மாதிரி இருக்குமில்ல, அதுதான் எனக்கு நடந்தது. அப்போ அவர் ஒரு மாதத்துக்கு முதல் அந்த வேலை செஞ்சவர். அப்போ செய்யும்போது எனக்கு அன்றைக்கு வீடியோ பார்த்த பிறகு தான் எனக்கு வந்து அதுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நாள் கூட என்னோட ஃபோன் தொலைபேசி கூட காய்ச்சிருந்தவர். அப்போ இப்படி ஒரு காரியம் செய்ய போறேன்னு சொல்லி எனக்கு சொல்லவே இல்லை. திடீரெண்ட மாதிரி அவர் வீடியோ போட்டுன்னு எனக்கு மனசு உடஞ்சி போயிட்டுது. அப்போ அதுக்குரிய நியாயத்தை நான் சொல்றது தான் அடுத்த வீடியோ நான் போடுறேன். போட்ட பிறகு திருப்பியும் வந்து அந்த கெம்பஸ் பொடியும் வந்து என்ன நடந்தது கேட்டவர். உங்களுக்கு தெரியுமா, டிக்டாக்குள்ள அந்த லண்டன் ஐயா போட்ட வீடியோ, அந்த லண்டன் ஐயா போட்ட வீடியோ இன்னொரு கெம்பஸ் பல்கலை மாணவர் வந்து என்னட்ட கேட்டவர், அண்ணா என்ன நடந்ததுன்னு சொல்லி. அதைத்தான் நான் வடிவாக விளக்கமாக சொல்றேன். அப்போ அவர் தான் அந்த டிக்டாக்ல போட இந்த தளத்தில் போடல. அதை குறித்து அவர் மீண்டும் என்னை குறித்து தவறான பொய்யான கருத்துக்களை முன்வச்சதால அத்தனையையும் நான் அதுக்கான விளக்கம் சொல்லணும். விளக்கம் சொல்லாவிட்டால் நான் அவர் சொல்வது முழுக்க ஏற்றுக்கொள்வது போல் ஆகிவிடும். அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான் என்ற மாதிரி போயிடும். அப்போ அதுக்குரிய அவர் சொன்ன வீடியோவையும் நான் போட்ட வீடியோவையும் நன்றாக திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும் யாரில் உண்மை இருக்குது யாரில் பொய் இருக்குன்னு சொல்லி. நான் அவரை குற்றவாளியை அன்றைக்கும் குற்றம் சாட்ட விரும்பல. அவரை வாழ்ந்துட்டு போகட்டும், யாராயிரம் வாழ்க்கையில் இருக்க போகிறது கொஞ்ச காலம்தான். அவர் ஏதோ செஞ்சு என்னோ செஞ்சு வாழ்ந்துட்டு போகட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் என்னுடைய வாழ்க்கை எனக்கு நன்றாக தெரியும், நான் எப்படி வாழ்கிறேன்னு சொல்லி. அப்போ என்னை பற்றி தவறாக கதைக்கும் போது என்ன வந்து என்னோட அன்பிலிருந்து, அதாவது என் நம்பிக்கை வந்து குறை. அப்போ அவங்கள்ட்ட வந்து நான் வெளிப்படையாக என்னுடைய கருத்தையும் நான் சொல்லணும் என்றதுக்காக தான் அந்த வீடியோ மேக் பண்ணான். மற்றும்படி அவர்களை ஜெலசுலேயோ அவரை பொறாமையிலேயோ நான் அந்த வீடியோ மேக் பண்ணலை என்பதை தெரிவித்து கொண்டு, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொழும்புக்கு போக போகிறோம். கொழும்புக்கு எதுக்கு போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டச் மொழி, அதாவது ஜேர்மனில் உள்ள டச் மொழியை நான் படிக்க போகிறேன். ஏன் என்று கேட்டீங்கன்னு சொன்னால் நான் German போவதற்கு தயாராக இருக்கின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து ஒரு ட்ரக் டிரைவர். ட்ரக் டிரைவர்னா உங்களுக்கு தெரியும், நீளமான வாகனத்தின் டிரைவர். நான் ஒரு 2-3 வருஷமாக ஒரு கம்பெனிக்கு ஓடிந்தேன். அப்போ என்னிட்ட வந்து ஹெவி லைசன் கூட இருக்குது. லைசன் எங்கே இருக்குது? 12 டயர்கள் பூட்டிய ட்ரக் ஓடலாம், அதை விட கூடுதலாகவும் இருக்குது. ஆனால் அந்த சிஇ ரகத்தில் நான் வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ என்ன வந்து ஒரு அண்ணா வந்து கனகாலம் கூடி கூப்பிட்டு கொண்டிருந்தார். தம்பி உங்களை நல்லா தெரியும், நீங்கள் வந்து வாங்கோ வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தார். அவர் ட்ரக் ஓடுறதுக்கு ஒரு டிரைவர் ஒன்று காடர் இருக்குன்னு சொல்லி, அதுக்காக வேண்டி நான் வந்து டச் மொழி, அதாவது ஜெர்மனுக்குரிய டச் மொழி இருக்குமுண்டா நல்லம் என்ற மாதிரி அவர் காய்ச்சிருந்தார். அது மேலதிக தகமையாக கருதப்படும் என்று சொல்லி. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லை போகிறது. ஆனால் வந்து நானும் கொஞ்சம் காலத்துக்கு போயிட்டு என்னால் ஒரு 10 குடும்பத்துக்கு நல்லா வைக்கணும். 10 குடும்பங்கள், அதாவது என்னோட சொந்தம் பந்தங்கள் தவிர்ந்து என்னோட சுற்று வட்டாரத்தில் உள்ள எனக்கு தெரிந்த வறுமை கோட்டிங்கள் இருக்கிற 10 குடும்பங்களுக்கு என்னால் முடிஞ்ச மாதிரி மாதம் மாதம் அவங்களுக்கு உதவி செய்து ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும். அப்படி ஒரு ஆசை மனசில் இருக்குது. படிக்கிற புள்ளிகளண்டா கூடுதலான உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி நிலப்பாடில் நான் ஜெர்மனுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அது கடவுள்ற சித்தம் எப்படியோ அப்படி தான் அமையும். நான் வந்து டச் மொழி படிக்கிறது தான் போகிறேன் கொழும்புக்கு. அப்போ அந்த கேம்பஸ் வந்து எங்கே இருக்குன்றதை நான் அந்த வீடியோவில் காண்பிப்பேன். சில வேளை அந்த கேம்பஸ், அதாவது அந்த கொலிச்சு வந்து கொழும்புல இருக்குது. கொழும்புல ஸ்ரீ சங்கராஜ மாவட்டத்தில் இருக்குது. அப்போ அந்த கொலிச்சிலான் போய் நாம் டச் மொழி படிக்கணும். இப்போ நிறைய பேர் வந்து டச் மொழி எங்கே படிக்கிறது என்று தெரியாமல் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து ஜெர்மனி போகிறதுக்கு இருப்பீங்க, தங்களோட சொந்தக்காரர்கள் வந்து எடுக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. அப்படியான ஆளுக்கு வந்து அதாவது கணவன் மனைவி இருப்பாங்க. இப்போ அங்கே கணவர் இருப்பார், மனைவி போகிறதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க, இந்த மொழி எங்கே படிக்கிறேன்னு தெரியாமல். அப்படியான ஆளுக்கு நான் இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும். டச் மொழி எங்கே படிக்கிறேன் என்று பார்த்தீங்கன்னா கொழும்புல ஸ்ரீ சங்கராஜ மாவட்டம், எனக்கு லொக்கேஷன் இருக்குது, நான் காண்பிப்பேன் உங்களுக்கு. அங்கே தான் போயிட்டு படிக்கணும். அங்கே வந்து 10 லெசன் நடக்கும். அதாவது A1, A2, B1, B2 என்ற பிரிவில் அங்கே பாடம் நடக்கும். குடும்ப உறுப்பினர் போகணும்னு சொன்னால் A1 போதும். அது A2 அதுக்கு கொஞ்சம் கூடுதலானது, B1 B2 அது கொஞ்சம் கூடுதலானது. அதாவது ஒரு கம்பெனிக்கு அதாவது ஒரு எக்ஸிகூட்டிவ், அதாவது ஒரு நல்ல பொசிஷன் போகிறேன்னு சொன்னால் B1 B2 வரைக்கும் படிக்கணும். நம்மளுக்கு நார்மலாகவே A1 போதும். A1 படிக்கிறதுக்கு ஒரு 3 மாதம் படித்தா போதும்னு சொல்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ளிகேஷன் போடணும். அப்ளிகேஷன் போட்டு அவங்க எப்போ எக்ஸாம்னு சொல்லுவாங்க. சில பேர் எக்ஸ்டர்னலாக படிக்கலாம், இன்டர்னலாக படிக்கலாம், அங்கே நின்றும் படிக்கலாம். இல்லை நாங்கள் புத்தகங்கள் எடுத்து கொண்டு வந்து வீட்டை வச்சும் அங்கே படித்து போட்டு எக்ஸாமுக்கு போய் அட்டன் பண்ணலாம். எக்ஸாமில் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த கூடுதலாக மார்க்ஸ் எடுப்போம்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய அப்ளிகேஷனை எம்பசியில் போட்டுட்டு நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு போயிட்டு இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அதுக்குரிய விசாக்குரிய நடவடிக்கை அதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் செய்யலாம் என்பதை கூறி வாங்க நாங்கள் கொழும்புக்கு போகலாம். இது சம்பந்தமாக டச் மொழி படிக்கிறது சம்பந்தமாக ஏதாவது அறியணும், எப்படி போகணும், எந்த இடத்துக்கு போகணும், என்னென்ன பாடங்கள் இருக்குது என்பதை பற்றி நீங்கள் அறியணுமாக இருந்தால் என்னோட தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்க. என்னோட தொலைபேசி இலக்கம் 077 95 077 95 29 231 என்னோட தொலைபேசி இலக்கம். அதில் வந்து அந்த கொளிச்சியில் வந்து வீடியோ எடுக்க முடியுமோ தெரியாது, முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடலாம். லொக்கேஷன் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பின்னால் அட்டாச் பண்ணுறேன். இப்போ வாங்க நாங்கள் வீடியோ போடலாம். அப்போ எல்லாத்துக்கும் கடவுளோட துணை வேணும் என்ன. அப்போ இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்கள், பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மைக் போடாம தான் கதைக்கிறேன், விளங்கு தெரியல. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த களைப்பில் வந்து மைக்கெல்லாம் போட முடியல. அது இந்த இடத்துல வந்து இந்த ஹோட்டலில் நாங்கள் தங்க போகிறோம். இன்றைக்கு தங்கிட்டு ஜெர்மனுக்கு போகிறதுக்கான நடைமுறை எப்படி செய்யலாம், அதாவது முதலாவது டச் மொழி கெம்பஸுக்கு போகிறோம். டச் மொழி கெம்பஸுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ எடுப்போம். டச் மொழி கற்பிக்கிற அந்த ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நாங்கள் வந்து அதுக்கான அப்ளிகேஷன் போட்டு டச் மொழிக்கான அந்த ஸ்டடி புக்கையும் வேண்டிட்டு வீட்டில் இருந்து படிச்சுட்டு எக்ஸ்டர்னலாக நாங்கள் எழுத போகிறோம். எக்ஸ்டர்னலாக எழுதி பாஸ் பண்ணுவோம். பாஸ் பண்ணிட்டு ஜெர்மனுக்கு போக போகிறோம். சரியானே? ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த என்ன சொல்றது, அந்த கொலைச்சிக்கு வந்து வீடியோ எடுக்க விடுவாங்க தெரியல. வீடியோ எடுக்க விட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ எடுப்போம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அந்த லொக்கேஷனையும் அந்த ஸ்கூலையும் நாங்கள் வந்து இதோட சேர்த்து நாங்கள் அட்டாச் பண்ணோம். நெட்டே இருக்குது, அட்டாச் பண்ணுவோம். வாங்க நாங்கள் தங்குற இடத்தை காட்டி போட்டு நாங்கள் வந்து அந்த ஸ்கூலுக்கு போவோம். இந்த பேர் என்ன சொல்லுவோம், ஷலிமார் ஹோட்டல். ஷலிமார் ஹோட்டல் தான்.
ஹலோ. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 107வது எங்கள் ரூம் ஆல்ரெடியாக புக் பண்ணிட்டேன். ரூமை பார்க்கல. ரூமை பார்க்கணும். இது நல்லா வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்குது, எனக்கு தெரியும். இங்கே வந்து வெள்ளைக்காரங்க கொஞ்சம் தங்குவாங்க. அதனால் வந்து நாங்கள் ரூமை பார்க்கல. ஸோ நோவோட பார்த்தாலே போதும். அதனால் வந்து பார்க்காமலே நான் புக் பண்ணிட்டு கீ எடுத்து போட்டால் உங்களை காய்க்கிறேன்.
இருட்டடி இருட்டடி.
கிட்ட இருக்கா?
ஓ, உனக்கு முகம் அவ்வளோ பிரைட் இல்லாமல்.
ரைட்டாக இருக்கா? இப்படி கொஞ்சம் முன்னுக்கு இப்படி மேலே போய் சரி டச் பண்ணி போட்டு சரியா? 107வது இந்த பாருங்க, 107, 107வது.
அது வந்து ஃபுல்லாக தானே இருக்கு.
என்ன சரி, என்ன அப்படி இருக்காதே, சூப்பரா இல்லையா?
இல்லை, அது இந்த இடத்துக்கு அப்படி தான் உள் இன்டோர் அது.
Right, okay. Right, பார்ப்போம் ரூமை. பாருங்க. ஓகே, நல்லா தான் இருக்குது. டெலிஃபோனும் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. தங்கிட்டு போகிறான் என் தங்கிட்டுனே தங்கிட்டு கொளிச்சிக்கு போயிட்டு அந்த அப்ளிகேஷன் போட்டு நாங்கள் எக்ஸ்டர்னலில் வந்து டெஸ்ட் எழுத போகிறோம். அப்போ ப்ரைவேட்டாக டெஸ்ட் எழுதி போட்டு அதுக்குரிய ரிசல்ட்ஸ் எடுத்துட்டு German பறக்க போகிறோம். வாங்க. பார்த்தீங்கன்னா சொன்னால் டீ போட்டிருக்குது, டீ போட்டிருக்குது. ஓகே, ஹீட்டர் வேலை செய்யுது. வாஷ்ரூம். ஓகே, டவல் இருக்குதா? ஓகே, டவல் இருக்குது. பாருங்க, டவலை காட்டுங்க. டவல் இருக்குது. ஓகே, க்ளீனாக தான் இருக்குது. நோ ப்ராப்ளம், நல்லா இருக்குது. ஒரு ஹீட்டர் இருக்குது. ஓகே, நாங்கள் இதெல்லாம் தங்க போகிறோம். தங்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்படியா என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து கொளிச்சிக்கு போகிறோம். கொளிச்சியில் வந்து நிறைய பேர் சொன்னவங்க, ஒரு பொடியன் சொன்ன வணிக பொடியன் சொல்லியிருந்தாரு, அங்கே வீடியோ எடுக்க விட மாட்டாங்கன்னா நீங்கள் வந்து கேட்டு பாருங்க. செக்யூரிட்டி கேட்போம் வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி. வீடியோ எடுக்கலாமான்னு சொன்னால் உங்களுக்கு நான் அது ஒரு தகவலாக தருவேன். நிறைய பேருக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இந்த லொக்கேஷன் அந்த அந்த காலேஜ் எங்கே இருக்குது, அதாவது German மொழி படிக்கிற காலேஜ் எங்கே இருக்குதுன்றதை இதோட சேர்த்து இந்த வீடியோ பின்னுக்கு ஆட் பண்ணுறேன். பார்த்து நீங்களும் விரும்பினா இந்த காலேஜுக்கு வந்து German மொழி டச் என்ற மொழியை வந்து படித்துக் கொள்ளலாம். சரியானே? ஓகே, வாங்க நாங்கள் வந்து இந்த ரூமில் சரி களைப்பாக இருக்குது, தங்கிட்டு போகலாம்.
ஓ.
இப்போ காலேஜ் சாப்பிட பார்த்தீங்கன்னா சொசேஜ் இருக்குது. இது வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்குது. மற்றது வந்து பிரெட் இருக்குது. மற்ற ஜாம் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது. ஜூஸ் ஒன்று வரும், ஜூஸ் வரும். மற்றது வந்து ஃப்ரூட் சாலட் வரும். எல்லா மெனு வந்து மெனுவில் இருக்குது பிரேக்ஃபாஸ்ட் சொல்லி. ஓகே, இப்போ எங்களை வந்து ரொம்ப தம்பி இருக்குது, நல்லா சாப்பிடுவோம். இதெல்லாம் எங்களோட கபலா இன்றைக்கு. ஓகே, சாப்பிடுவோம். ஓகே, நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பாடு, சூப்பர் சாப்பாடு. இப்போ சாப்பாடு இப்போ ஜூஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது. இப்போ சாப்பிட பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டை மிஸ் பண்ணி கூட நாங்கள் வந்து.